அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம இப்போ விபத்துக்கான காரணங்கள் அல்லது விபத்துக்கான விதிகள் ஜாதக ரீதியாக என்ன அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இது அதனுடைய தொடர்ச்சி. எந்த லக்னமாக இருந்தாலும், லக்னம் எதாக இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர விபத்து ஏற்படும். பொதுவாகவே லக்னாதிபதி எட்டுக்கு போகக்கூடாது, எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வரக்கூடாது, அல்லது லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேரக்கூடாது. சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலுமே விபத்து ஏற்படும் அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுது. இந்த ஒன்றாமதி எட்டாமதி, அதாவது லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்க்கையோடு மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே நம்ம மகர லக்னம் எடுத்துக்கிட்டோங்க. மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பகவான், எட்டாம் அதிபதி சூரியன். இந்த சனியும் சூரியனும் சேர்ந்து எங்கே இருந்தாலுமே பாதிப்பு ஏற்படும், விபத்துக்கான அறிகுறி. இந்த லக்னாதிபதியோடு எட்டாம் அதிபதியோடு இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்திருந்து மற்ற கிரகங்களும் சேர்ந்தால் என்ன பலன் பாருங்கள். லக்னாதிபதி ப்ளஸ் எட்டாம் அதிபதியோடு சேர்க்கையோடு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா அல்லது தொடர்பு ஏற்பட்டால் நெருப்பால் கண்டம் ஏற்படும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ஒன்றா சேர்ந்துருக்கு. சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலோ, ஒன்றாமதி எட்டாம் அதிபதியோடு சேர்ந்தாலோ, அல்லது சூரியன் செவ்வாய் பார்த்தாலோ நெருப்பால் கண்டம் ஏற்படும். இந்த லக்னாதிபதி எட்டாம் அதிபதியோடு ராகு அல்லது கேது தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா விஷத்தால் கண்டம் ஏற்படும். இந்த லக்னாதிபதி எட்டாம் அதிபதியோடு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டால் நீரில் கண்டம் ஏற்படும், தண்ணியில் கண்டம். இந்த லக்னாதிபதி எட்டாம் அதிபதியோடு நாலாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டால் வாகனத்தால் விபத்து ஏற்படும். நாலாம் அதிபதி தொடர்பு, தொடர்புங்கிறது பார்க்கறது அல்லது சேர்றது. லக்னாதிபதி எட்டாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டால் நோயால் ஏதாவது ஒரு நோய் ஏற்படும், கண்டம் ஏற்படும் அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுதுங்க. இந்த சேர்க்கையோடு குரு ஏதாவது பார்த்ததுன்னு வச்சிங்களேன், இந்த சேர்க்கையை சூரியன் செவ்வாயை ராகுவை சந்திரனம் நாலாம் அதியை ஆறாம் அதியை அல்லது லக்னாதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்திருக்கு இல்லையா, அதை சூரியன் குரு பார்த்தா அல்லது சுபர் பார்த்தா பாதிப்பு குறையும். கண்டம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியது தான், ஆனால் பாதிப்புகள் குறையும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து அப்படியே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அல்லது நன்றி, வணக்கம்.